அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கான கடன் வசதியின் ஐந்தாவது தவணை விடுவிக்க IMF ஊழியர் மட்ட இணக்கம். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 47 இந்திய மீனவர்கள் கைது. 150 மில்லியன் ரூபாய் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவில் வெளிக்கொணர்வு. பூச அதிபாதுகாப்பு சிறைச்சாலையிலிருந்து தொலைபேசிகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்பு. இஸ்ரேலும் ஹமாஸும் அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு இணக்கம். அமெரிக்க ஜனாதிபதி அறிவிப்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடன் வசதி திட்டத்தின் ஐந்தாவது தவணைக்கு ஊழியர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதற்கான அனுமதி வழங்கப்பட்டதை அடுத்து இலங்கைக்கு 340 மில்லியன் அமெரிக்க டாலர் கிடைக்கவுள்ளது. ஊழியர் மட்ட இணக்கப்பாட்டுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழுவின் அனுமதி கிடைத்ததற்கு பின்னர் குறித்த கடன் வசதி இலங்கைக்கு கிடைக்கும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
So, we're here in Colombo for the fifth review of
சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடன் வசதி திட்டத்தின் ஐந்தாவது தவணைக்கு ஊழியர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. கடந்த 2.5 வாரங்களாக பொருளாதார முன்னேற்றங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியால் இலங்கையில் பொருளாதார சீர்திருத்தத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம். சிவில் சமூகத்தினர், புத்திஜீவிகள், உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பங்குதாரர்களை நாம் சந்தித்தோம். இதன் விளைவாகவே கடன் திட்டத்தின் ஐந்தாவது தவணைக்கு ஊழியர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஊழியர் மட்ட இணக்கப்பாட்டுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழுவின் அனுமதி கிடைத்ததற்கு பின்னர் குறித்த கடன் வசதி இலங்கைக்கு கிடைக்கும். நிறைவேற்றுக் குழுவின் அனுமதி கிடைத்தவுடன் இலங்கைக்கு 340 மில்லியன் டாலர் கிடைக்க உள்ளது. இதன் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் வழங்கிய கடன் தொகை 2 பில்லியன் டாலர்களாக காணப்படும்.
and the IMF Executive Board in the months ahead.
அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் தொடர்பில் இன்று அவர் சபையில் விசேட உரை நிகழ்த்தினார்.
2024 ඔක්තෝබර් මාසයේ අපගේ රජයේ පිහිටුවීම පසුව.
2024 ஆண்டு எமது அரசாங்கம் உருவாக்கப்பட்டதன் பின்னர் இவ்வருடம் மார்ச் மாதம் நடைபெற்ற மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் நான் உரையாற்றினேன்.
அனைத்து இலங்கையர்களின் பொருளாதார மற்றும் அரசியல் உரிமைகளை பாதுகாத்து இனவாத மற்றும் மதவாத அரசியலை நிராகரித்து தேசிய அமைதி மற்றும் நல்லிணக்கத்துக்காக எமது தேசிய கட்டமைப்பினூடாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் பேரவையில் அங்கம் வகிக்கும் நாடுகளை நான் தெளிவுபடுத்தினேன். ஜெனீவா தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்னதாக நியூயார்க்கில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்திலும் மனித உரிமைகள் ஆணையாளர் கௌரவ ஜனாதிபதியையும் என்னையும் சந்தித்து சாதகமான கலந்துரையாடலில் ஈடுபட்டார். கௌரவ சபாநாயகரே, தேசிய ரீதியாக உருவாக்கப்படாத பொறிமுறையை இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என மார்ச் மாதமும் செப்டம்பர் மாதமும் வெளிவகார அமைச்சர் என்ற வகையில் நானும் எமது ஜெனீவா வதிவிட பிரதிநிதியும் பேரவைக்கு தெளிவாக அறிவித்துள்ளோம். சர்வதேச விசாரணை நிராகரிப்பது மாத்திரமன்றி அரசியல் மயமாக்கலினால் சர்வதேசத்துக்கு சென்றுள்ள இந்த பிரச்சினைக்கு எமது நாட்டில் உள்ள சுயாதீன செயற்பாடுகள் மற்றும் நிறுவனங்களின் மூலம் தீர்த்துக் கொள்வது எமது பிரயத்தனமாகும். அதற்கான அனைவரின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வது எமது எதிர்பார்ப்பு. அதற்கான எமது அர்ப்பணிப்பை மனித உரிமைகள் பேரவையும் ஏற்றுக்கொண்டுள்ளது. எமது நீதிமன்ற கட்டமைப்பை வலுப்படுத்தியுள்ளது மாத்திரமன்றி சுயாதீனமாக்கியுள்ளோம். காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க சபைகள் சுயாதீனமாக செயற்படுகின்றன. பயங்கரவாத தடுப்பு சட்டமூலத்தை ரத்து செய்து சர்வதேசம் ஏற்றுக்கொண்டுள்ள முறைமைக்கு அமைய மனித உரிமைகளை பாதுகாத்து பயங்கரவாதத்தை தோற்கடிக்கும் சட்டமூலம் ஒன்றை விரைவாக கொண்டு வரவுள்ளோம். நிகழ்நிலை காப்பு சட்டமூலத்தில் மனித உரிமைகளை பாதுகாக்கும் மறுசீரமைப்புகளை செய்வதற்கு எதிர்பார்க்கிறோம். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை ஸ்தாபிக்குமாறு யுத்தம் நிறைவு பெற்று சரியாக ஒரு வாரத்தில் யோசனை ஒன்றை முன்வைத்தோம். எனவே கூடிய விரைவில் உண்மை மற்றும் நல்லிணக்க சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி அந்த ஆணைக்குழுவின் செயற்பாடுகளை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்க்கிறோம். சுயாதீன மக்கள் முறைப்பாட்டு அலுவலகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. ஜெனீவாவுக்கு காண்பிப்பதற்காக நாம் இந்த முற்போக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதேபோன்று ராணுவ அதிகாரிகளையோ அல்லது வேறு எவரையோ இலக்கு வைத்தும் நாம் இதனை செய்யவில்லை என்பதையும் தெளிவாக அறிவிக்கிறேன். இலங்கை தொடர்பான பிரேரணை மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பு ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கடந்த 6ஆம் தேதி சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பை கோரி நிற்பது உண்மையில் பிரச்சினைக்கு வித்திடும் காரணியாகும். கடந்த கால அரசாங்கங்கள் மக்களின் வரிப்பணத்தை வீணடித்து கண்காட்சிகளை காண்பித்ததை போன்று செயற்படுவது எமது அரசாங்கத்தின் கொள்கை இல்லை என்பதை தெளிவாக கூறுகிறேன். இலங்கையில் இடம்பெற்றுள்ள மனித உரிமைகள் தொடர்பான ஜனநாயக மாற்றம், பொருளாதார நெருக்கடியை தீர்ப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள், ஊழலை ஒழிப்பதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான தேசிய வேலை திட்டங்களை சர்வதேசமும் பாராட்டியுள்ளது. அரசாங்கம் ஆரம்பித்துள்ள தேசிய வேலை திட்டம் மற்றும் அதற்காக மனித உரிமைகள் பேரவையில் ஏற்பட்டுள்ள நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு 2021ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட இந்த பொறுப்புக்கூறல் செயற்பாடுகளை நிறைவு செய்து எமது பிரச்சினைகளுக்கு எம்மாலேயே தீர்வு காண முடியும் என ஆழமாக நம்புகிறோம். 6ஆம் தேதி கலந்துரையாடலில் பிரேரணை முன்வைத்த நாடுகளின் குழுக்களின் சார்பில் கருத்து தெரிவித்த ஐக்கிய நாடுகள் சபையின் தெரிவித்த கருத்துக்களின் மூலம் அரசாங்கம் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதனூடாக இந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் செப்டம்பர் 8ஆம் தேதி இலங்கை தொடர்பில் நடத்தப்பட்ட விவாதத்தில் 43 நாடுகள் மாத்திரம் கருத்து தெரிவித்ததுடன் அவர்கள் அனைவரும் தேசிய ரீதியாக பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்ற அரசாங்கத்தின் தீர்மானத்தை பாராட்டினர். கௌரவ ஜனாதிபதி தெரிவித்துள்ள கருத்துக்களுக்கு அமைய சகல இலங்கையர்களுக்கும் சுதந்திரமாக வாழும் அமைதியான நாட்டை உருவாக்குவதற்கான கனவை நாம் காண்கிறோம். சகல தரப்பினருடனும் இணைந்து சர்வதேச தரப்பினருடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டு எமது எதிர்கால சந்ததியினருக்காக இந்த கனவை நனவாக்கும் பயணத்தில் ஈடுபடுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம்.
යාමට අපි ඇප කැප වී සිටිනු. Next year. Next year. Yeah, there will be a provincial council election next year.
இதேவேளை எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கருத்து வெளியிட்டார். உலகின் சிறந்த தேர்தல்கள் திணைக்களமாக இலங்கை தேர்தல்கள் திணைக்களம் தெரிவு செய்யப்பட்டமைக்கும் அவர் இதன்போது வாழ்த்து தெரிவித்தார்.
ශ්‍රී ලංකාවේ මැතිවරණ කොමිසම
உலகின் சிறந்த தேர்தல் ஆணைக்குழுவிற்கான விருதை இலங்கை தேர்தல் ஆணைக்குழு வென்றுள்ளது. அதற்கான கௌரவத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அது ஒரு சிறிய விடயம் அல்ல, உலகத்தினால் கௌரவிக்கப்பட்டுள்ளது. அது முதல் விடயம். கௌரவ சபாநாயகரே, தேர்தல் தொடர்பில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமை தேர்தல் ஆணைக்குழுவின் பிரச்சினை அல்ல. உங்களது அரசாங்கம் ஆட்சியில் இருந்த காலத்தில் செய்த செயற்பாடுகளின் காரணமாகவே தேர்தல் இதுவரையில் நடத்தப்படவில்லை. கௌரவ உறுப்பினரை, நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் தப்பிச் செல்லவில்லை. எமது காலத்தில் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளோம். எமது காலத்திலேயே பிற்போடப்பட்ட தேர்தலை நடத்தினோம். எவ்வித வன்முறைகளும் பதிவாகாமல் மிகவும் அமைதியான முறையில் தேர்தல் நடத்தப்பட்டமையினாலேயே எமது நாட்டின் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு இந்த விருது கிடைத்துள்ளது.
තොරව ඉතාමත්ම සාමකාමීව මැතිවරණය තිබ්බ නිසා තමයි අපේ කාලේම කොමිසන් සභාවත් ලෝකයේම ගෞරවයටත් පත් වෙලා තියෙන්නේ.
உலகின் பல நாடுகள் தற்போது நெருக்கடி நிலைமையை எதிர்கொண்டிருந்தாலும் இலங்கை அதிலிருந்து மீள்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
අද තියෙන ආර්ථික අමාරුකම් ලෝකේ හැම රටකම තිබෙනවා. අද අර ට්‍රම්ප් මහත්තයා
இன்று பல நாடுகளில் பொருளாதார சிக்கல் நிலைமை உள்ளது. ட்ரம்ப் வரிகளை அதிகரித்து வருகிறார். வரிகளை அதிகரித்தது அமெரிக்காவை மேம்படுத்தும் வேலை திட்டங்களை ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். அங்குள்ள பிரச்சனைகளே அதற்கு காரணம். இந்த நெருக்கடியிலிருந்து இந்த நாட்டை எவ்வாறு மேம்படுத்துவது என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். எம்மை விடவும் பல நாடுகள் கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்துள்ளன. இலங்கை, இந்தியா, சீனா, எகிப்து ஆகிய நாடுகள் 10,000 வருட வரலாற்றை கொண்டுள்ளது. எனினும் தற்போது உலகிற்கு தலைவராகி நாடுகளை இவ்வாறே நிர்வகிக்க வேண்டும் என நமக்கு பாடம் கற்பிக்கும் இந்த நாடுகள் 450 முதல் 600 வருட வரலாற்றையே கொண்டுள்ளன. ஆகவே உண்மை கதை. எனினும் அவர்களிடமே அனைத்தும் உள்ளது. மக்களை சிறந்த முறையில் வாழ வைக்க அவர்கள் அனைத்தையும் செய்யவில்லை. மக்களை உயிரிழக்க செய்யவே அறிவை பயன்படுத்துகின்றனர். பூகோள அரசியல் நெருக்கடிகளுக்கு மத்தியில் சிறைப்பட்டுள்ளோம். அதிலிருந்து மீண்டு நாட்டை எவ்வாறு மேம்படுவது, சர்வதேசத்தின் மத்தியில் நாடு என்ற ரீதியில் எவ்வாறு எழுச்சி பெறுவது, எமது எதிர்காலத்தை எவ்வாறு எழுச்சி பெற செய்வது என்பது தொடர்பில் சிந்திக்க வேண்டும்.
අපේ කොහොමද අපේ අනාගතය අපි හදාගන්නේ? අපි ඒව ගැන කල්පනා කරන්නට ඕනේ.
சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 47 இந்திய மீனவர்களும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்றொழில் நேரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர்.
தலைமன்னார் கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 4 இழுவைமடி படகுகளுடன் கைது செய்யப்பட்ட 30 இந்திய மீனவர்களும் மன்னார் நீரியல் வள திணைக்களத்தினரால் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். நேற்றிரவும் இன்று அதிகாலையும் முன்னெடுக்கப்பட்ட ரோந்து நடவடிக்கையின் போதே குறித்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதனிடையே யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் படகொன்றுடன் கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்களும் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 36 படகுகளுடன் 279 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.
The Sea of Sri Lanka, எமது தாய்நாட்டை சுற்றியுள்ள அரும்பெரும் பொக்கிஷம். எமது நிலப்பரப்பை விட 8 மடங்கு பெரியது. எமது எதிர்காலம் the Sea of ஸ்ரீலங்காவில் தங்கியுள்ளது. நாட்டின் வல்லமை இங்கேயே உள்ளது. எமது வளத்தை நாம் பாதுகாப்போம். அது எவ்வாறு அழைக்கப்படுகிறதோ அதை அவ்வாறே அழைப்போம். The Sea of Sri Lanka.
செய்திகள் தொடர்கின்றன. எவ்வித ஒழுக்காட்சி விசாரணையும் முன்னெடுக்காமல் பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர் ஒருவருடன் நீதிமன்ற நடவடிக்கை எதிர்கொண்டதன் மூலம் நிர்மாணத்துறை அபிவிருத்தி அதிகார சபை 150 லட்சம் ரூபாய் மக்கள் பணத்தை வீண்விரயம் செய்துள்ளமை கோப் குழுவில் தெரியவந்துள்ளது. கடந்த வருடத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நிர்மாணத்துறை கைத்தொழில் அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் நேற்று கோப் குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
2021 ඔක්තෝබර් 8 අධ්‍යක්ෂ මූල්‍ය.
2021 அக்டோபர் 8ஆம் தேதி பணிப்பாளர் சபை அவரை கட்டாய விடுமுறையில் அனுப்பியது.
එයා අනිවාර්ය නිවාඩු යවනවා. ඊට පස්සේ අනිවාර්ය නිවාඩු යවුවට පස්සේ මොකක් හරි විනය පරීක්ෂණයක් හරි මොනවා හරි කරාද?
அதன் பின்னர் ஏதேனும் ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட்டதா?
ඒ යවන ලියුමේ එතුමාට දැනුම් දීලා තියෙනවා මූලික විමර්ශනයක් ඉදිරියේදී පවත්වනවා, ඒකට පැමිණෙන්න පුළුවන් පැමිණෙන්න කියලා.
எதிர்காலத்தில் முதற்கட்ட விசாரணை நடத்தப்பட உள்ளதாகவும் அதற்கு வருமாறும் குறித்த கடிதத்தில் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது.
ඊට පස්සේ මූලික විමර්ශනයක් කළා නැහැ.
ஆனால் பின்னர் அந்த விசாரணை நடத்தப்படவில்லை.
2020 දෙසැම්බර් උන්වහන්සේ ලියුමක් යවනවා එයාව සේවයෙන් පහ කරනවා.
2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
ඒ කියන්නේ එහෙම තීන්දුවක් ගන්නෙ කොහොමද?
ඒක සර් ගැටලු සහගතයි.
ඒ කියන්නේ කවුද ඒ තීන්දුව දෙන්නේ? අධ්‍යක්ෂ මණ්ඩලයද?
සේවය පහ කිරීම ලියුම අත්සන් කරලා තියෙන අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයා.
ඊට පස්සේ මේකට විරුද්ධව එතකොට
அதன் பின்னர் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக ஊழியர் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர்.
පරාද වෙනවනේ නේ.
வழக்கில் நிறுவனம் தோல்வியடைந்தது.
කලින් හිටම ඕ සේවාවට ගන්න.
ஏற்கனவே இருந்த பதவியில் அவரை அமர்த்துமாறு உத்தரவு வந்துள்ளது.
හැබැයි ඒකට ඒ ගත්තේ නැතුව සීඩා එක විදිහට ශ්‍රේෂ්ඨාධිකරණයට නැවත අභියාචනයක් ඉදිරිපත් කරන්න
ஆனால் அதனை செய்யாமல் சீதா மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்ய நடவடிக்கை எடுத்தது. பின்னர் வழக்கு மீள பெறப்பட்டுள்ளது. 2025 ஆகஸ்ட் மாதமாகும் போது முன்னாள் நிதி பணிப்பாளரின் வழக்கு நடவடிக்கைகளுக்காக அதிகார சபை 15.01 அதாவது 150 லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளது.
වැඩකට යනවා. පස්සේ ඒ නඩුව ඉවත් කරගන්නවා. ඒ අගෝස්තු වන විට හිටපු මුදල් අධ්‍යක්ෂකගෙන් ආර්ථික කටයුතු සම්බන්ධයෙන් අධිකාරිය විසින් රුපියල් මිලියන 15.01ක්. ඒ කියන්නේ ලක්ෂ 150ක් වියදම් කරලා තියෙනවා මේ නඩු කටයුතු වෙනුවෙන්.
மஸ்கெலியா லக்சபான தேயிலை தொழிற்சாலையின் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 1 மணி அளவில் குறித்த தீ பரவியதாக நல்லத்தண்ணி போலீசார் தெரிவித்தனர். தோட்ட தொழிலாளர்கள், பாதுகாப்பு பிரிவினர், போலீசார் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
தொழிற்சாலையில் ஏற்பட்ட மின்னொழுக்கே தீ விபத்துக்கான காரணம் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பூச அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையிலிருந்து தொலைபேசிகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலையின் விசேட பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 28 ஸ்மார்ட் கைத்தொலைபேசிகள், 30 சிம் அட்டைகள் மற்றும் 35 சார்ஜர்கள் இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. இவை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் மற்றும் பிரபல போதைப்பொருள் கடத்தற்காரரான மிதிகம ருவான் எனப்படும் விதானகே ருவன் சாமர, வெலேசுதா எனப்படும் கம்புல விதானகே சமந்தகுமார மற்றும் IDH Sudha ஆகியோருக்கு சொந்தமானவை என போலீசார் தெரிவித்தனர். கடுமையான குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் பூசா அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கடவத்த பியன்வல பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட 17 கிலோகிராமுக்கும் அதிக போதைப் பொருள் பிரபல போதைப் பொருள் கடத்தற்காரரான ரசல் என்பவருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களில் 12 கிலோகிராமுக்கும் அதிக ஹெரோயின், 1 கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள், 2 கிலோ 300 கிராமுக்கும் அதிகமான குஷ் போதைப் பொருள் மற்றும் 2 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹஷிஷ் போதைப் பொருள் அடங்குகின்றன. ரசல் என்ற போதைப் பொருள் கடத்தற்காரர் துபாயில் தலைமறைவாகியுள்ளதாகவும் நாட்டில் போதைப் பொருள் கடத்தலை வழிநடத்தி வருவதாகவும் பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் பின்னுரசனர தெரிவித்தார். இந்த போதைப் பொருளுடன் நேற்றிரவு 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையின் மீள்திருத்த பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளன. பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donates.lk அல்லது www.results.exams.gov.lk பிரவேசித்து தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்த பின்னர் பெறுபேறுகளை பார்வையிட முடியும். மீள்திருத்த பெறுபேறுகளுக்கு அமைய 2025 உயர்தர பரீட்சைக்காக விண்ணப்பிக்க எதிர்பார்த்துள்ள விண்ணப்பதாரிகள் இணையவழி ஊடாக இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வித காரணங்களுக்காகவும் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ளும் திகதி நீடிக்கப்பட மாட்டாதெனவும் பரீட்சைகள் திணைக்களம் கூறியுள்ளது. காசா போர் நிறுத்தத்தின் முதற்கட்டத்திற்கு இஸ்ரேலும் ஹமாஸும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமைதி ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை இஸ்ரேல் மீற அனுமதிக்க கூடாதெனவும் அமெரிக்க ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட தனது அனைத்து பணைய கைதிகளையும் மீள பெற்றுக் கொள்ள உள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார்.
இஸ்ரேல் அமைச்சரவை இன்று அமைதி திட்டம் தொடர்பில் வாக்களிக்க உள்ளதாக வெள்ளை மாளிகையின் அதிகாரி ஒருவர் BBCயிடம் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புக்கொண்டால் இஸ்ரேல் ராணுவத்தினர் 24 மணித்தியாலங்களுக்குள் காசாவிலிருந்து வெளியேறவுள்ளனர். அத்தோடு மீதமுள்ள இஸ்ரேல் பணை கைதிகளை விடுவிக்க ஹமாஸுக்கு 72 மணித்தியாலங்கள் கால அவகாசம் வழங்கப்படும். ஹமாஸால் கைது செய்யப்பட்ட முதல் 20 இஸ்ரேலிய பணை கைதிகள் எதிர்வரும் திங்கட்கிழமை விடுவிக்கப்படுவார்கள் என எதிர்பார்ப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதி இணக்கப்பாட்டை எட்டுவதை நோக்கமாக கொண்டு எகிப்தின் ரிஷாதின் ஷாம் அல் ஷேக்கில் கடந்த திங்கட்கிழமை பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகியிருந்தன. மூன்றாவது நாள் பேச்சுவார்த்தையை குறிக்கும் வகையில் இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளன. அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் நடைபெற்ற குறித்த பேச்சுவார்த்தைகளில் கட்டார், இஸ்ரேல், எகிப்து மற்றும் அமெரிக்காவின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஹமாஸை பிரதிநிதித்துவப்படுத்த கலீல் அல் ஹயா தலைமையிலான குழு பங்கேற்றிருந்தது. ஹமாஸ் முதல் கட்ட போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளதை கட்டார் உறுதிப்படுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியதை அடுத்து ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தும் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. அனைத்து பணைய கைதிகளும் உடனடியாக விடுவிக்கப்படுவார்கள் எனவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இருதரப்பினரும் சமாதான ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொண்டதன் பின்னர் காசா மக்களும் இஸ்ரேல் பிரஜைகளும் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தனர்.
2025 மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று மோதவுள்ளன. இந்தியாவின் விசாகப்பட்டினத்தில் இன்று மாலை 3 மணிக்கு போட்டி ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுடன் நடைபெற்ற போட்டியில் ஆஸ்திரேலிய மகளிர் அணி 107 ஓட்டங்களினால் வெற்றியீட்டியது.
கொழும்பார் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி 9 விக்கெட் இழப்புக்கு 221 ஓட்டங்களை பெற்றது. ஆஸ்திரேலியாவின் முதல் 8 விக்கெட்டுகளும் 115 ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டன. ஒன்பதாவது விக்கெட்டுக்காக பெத்முனியுடன் ஜோடி சேர்ந்த அலானா கிங் ஆட்டமிழக்காமல் 51 ஓட்டங்களை பெற்றதுடன் இணைப்பாட்டமாக 106 ஓட்டங்களை குவித்தனர். பெத்முனி ஒருநாள் போட்டியில் 5வது சதத்தை பூர்த்தி செய்ததுடன் அலானா கிங் ஒருநாள் போட்டியில் முதல் அரை சதத்தை பூர்த்தி செய்தார். 222 ஓட்டங்களை வெற்றிலக்காக கொண்டு துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் மகளிர் அணி ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. 7 வீராங்கனைகள் 10க்கும் குறைவான ஓட்டங்களையே பதிவு செய்தனர். பாகிஸ்தான் அணி 36.3 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து 114 ஓட்டங்களையே பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் மகளிர் அணி தொடரில் இதுவரை களமிறங்கிய 3 போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்துள்ளது. நேற்றைய வெற்றியுடன் ஆஸ்திரேலிய மகளிர் அணி புள்ளிகள் பட்டியலில் முதலிடத்துக்கு முன்னேறியுள்ளது. இம்முறை மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை TV1 தொலைக்காட்சிகளாகவும் சிரசு TV.lk என்ற இணையதளத்திலும் உங்களால் நேரலையில் கண்டுகளிக்க முடியும்.
அதே நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.